வணக்கம். அறுபத்து மூன்று நாயன்மார்களில் மிகவும் வித்தியாசமான ஒருவரைப் பற்றி பார்ப்போம். இவர் பெயர் மூர்க்க நாயனார். இவருடைய பக்தி பயணம் ஒரு தீவிரமான சூதாட்டக் கதை. இவருடைய சொந்த ஊர் தொண்டை நாட்டில் உள்ள திருவேற்காடு. இவர் பணக்காரராக இருந்தபோது தன்னை நாடி வரும் சிவனடியார்களுக்கு அறுசுவை உணவு அளிப்பதே இவருடைய ஒரே சேவை. அடியார்கள் உண்ட பின்பே இவர் உணவருந்துவார். தொடர்ந்து சேவை செய்ததால் இவருடைய செல்வங்கள் அனைத்தும் கரைந்தன. ஆனால் அடியார் சேவையை நிறுத்த இவருக்கு மனமில்லை. என்ன செய்வது? இவரது ஒரே நோக்கம் சிவனடியார் பசி தீர வேண்டும். பணத்திற்கு என்ன வழி? இளமையில் கற்ற சூதாட்டத்தை தனது கருவியாக்கினார். முதலில் வேண்டுமென்றே தோற்று எதிராளியை பேராசை கொள்ள வைப்பார். பின்னர் வென்று பெரும் பணத்தை வசூலிப்பார். யாராவது பணம் கொடுக்க மறுத்தால் இடுப்பில் வைத்திருந்த சுரிகை என்ற சிறு கத்தியால் மிரட்டி பணத்தை பறிப்பார். சிவனடியார் சேவைக்காக இவர் கையாண்ட இந்த ஆக்ரோஷமான முறை இவருக்கு மூர்க்க நாயனார் என்ற பெயரை பெற்றுத் தந்தது. இவர் சூதாடிப் பெறும் பணத்தை ஒருபோதும் தன் சுயநலத்திற்காகத் தொடமாட்டார். அந்த பணம் முழுவதும் சிவனடியார் உணவிற்காக மட்டுமே. அடியார் சேவையை விட வேறொன்றும் பெரிதில்லை என்ற இவரது உறுதியான பக்தியைக் கண்டு சூதாட்டம் மூலம் பணம் திரட்டினாலும் இவரது தூய உள்ளத்தை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டார். முடிவில் மூர்க்க நாயனாருக்கு திருக்கைலாயத்தில் சிவபதம் கிடைத்தது.